பயமா இருக்குடா.
மழை காலங்கள் வந்துட்டு ஒருத்தருமே வந்துட்டு வெளியால் வெளுக்கிட்டு கொள்ள இல்லாத ஒரு நிலைமையில வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு முடங்கி போயிருக்கிறோம். அப்போ இந்த முறை மழை வந்துட்டு எப்படி சொல்கிறது, எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு கூடுதலான அந்த பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ சரியான கவலையாக சொன்னால் கண்ணுக்கு முன்னாடிலாம் இப்போ உயிர் போகுது, காப்பாற்றுற ஆட்கள் இல்லை.
நமக்கு மழை
ஆபத்து உங்களுக்கு தான்.
கம்பி கம்பி மூட்டு போட்டு போயிடாங்க காத்து.
வந்து சரியான காற்று, சரியான காற்று.
பயப்பட்டு ரொம்ப இந்த போல போய் கடவுளை இது வந்து என்னோட இந்த லைன் ஃபுல்லா போய் இந்த லைன் மட்டும்தான் மாத்தாம இருக்கு.
அம்மா கூடி சொல்லு, அது எப்படி அடிச்சாரு பார்த்தீங்க புகை. ஓ புஷல் புஷலா புயல் புயல்.
இந்த மூணாவது வர போகுது போல என்னடா அந்த லைன்.
ம் செய்திகளாக இருக்கும். நிறைய பேர். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது. ஈரானவே இல்லையே, ஈரா வந்து கேமராமேன்.
ஆ
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே எப்படி சொல்கிறது, இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு மழை காலங்கள் வந்துட்டு ஒருத்தருமே வந்துட்டு வெளியால் வெளுக்கிட்டு கொள்ள இல்லாத ஒரு நிலைமையில வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு முடங்கி போயிருக்கிறோம். அப்போ இந்த முறை மழை வந்துட்டு எப்படி சொல்கிறது, எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு கூடுதலான அந்த பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்துருப்பீங்க, நேற்று முந்தின நாள் தினம் வந்துட்டு இந்த ஒரு காரோட வந்து ஒரு ஃபேமிலி வந்துட்டு உயிர் இழந்திருக்கிறாங்க. அந்த கார் வந்துட்டு ஒரு பள்ளத்துக்குள்ளே மூழ்கி விழுந்து, நான் அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறேன். உண்மையில வந்துட்டு எப்படி சொல்கிறது, கார் வந்து அப்படியே கீழே புஷ்ன்னு போய் கொண்டு இருக்குது.
குத்துது.
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எவ்வளோ பேர் வந்துட்டு நிற்கிறாங்க, எவ்வளோ பேர் வந்துட்டு நிற்கிறாங்க, நிறைய பேர் சுற்றி வளைச்சு நிற்கிறாங்க. உண்மையிலே வந்துட்டு எப்படி சொல்கிறது, அதில் வந்துட்டு நீச்சல் தெரியாமல் விட்டுருக்காங்க. இப்போ கட்டாக இருக்கும் அந்த வீடியோ வந்துட்டு ஸ்டோரேஜ் வந்து கூட்டிகிட்டு வந்து அப்போ பார்த்து வந்து உண்மையில வந்து சரியான கவலையாக போயிடுச்சு. சொன்னால் அதில் வந்துட்டு நீச்சல் தெரியாமல் விட்டுருக்க மாட்டாங்க. நீச்சல் தெரிஞ்சவங்க ஒரு 2-3 பேர் இல்லாட்டி ஒரு 5 பேர் வந்து நின்றுக்கலாம். ஆனால் ஏதாச்சும் ஒரு வழி செய்து அந்த குழந்தை பிள்ளைகள்லாம் தூக்கினா இங்கே இறங்கி காப்பாற்றிருக்கலாம்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் கூட சொல்லியிருந்தேன் நீங்கள். ஆனால் அதை பார்க்கும்போது சரியான கவலையாக கேட்டு சொன்னால் கண்ணுக்கு முன்னாலே தான் இப்போ உயிர் போகுது, காப்பாற்றுற ஆட்கள் இல்லை இந்த மாதிரி. இப்போ கடவுள் தான் எல்லாத்துக்குமே துணையாக இருக்கும். உண்மையிலே இந்த எப்படி சொல்கிறேன், அந்த பிள்ளைய வந்துட்டு ஒரு சின்ன பிள்ளை வந்துட்டு அடுத்த ஒரு ஐயாக்கள்லாம் வந்து பார்க்கும்போது சரியான மனத்தான் போயிட்டு அப்படி சரியான எல்லா இடத்துலையும் வந்துட்டு மழையால் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பாதிக்கப்பட்டுள்ளாங்க. உண்மையிலே என்ன எப்படி சொல்கிறேன், நாங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழையால் வந்து சரியான மாதிரி எங்களுக்கு பயம் இல்லை. இந்த வீட்டை நிற்கிற வந்துட்டு உண்மையில எப்படி சொல்கிறேன், பாம்புகள் பூச்சிகள் தண்ணிகள்ன்ற மாதிரி இருக்குது. இப்போ பின்னால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய வேம்பு ஒன்று நிற்கிது. அது வந்து இந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிது. அங்கே அங்கே சார் சின்ன வீட்டுக்கு அங்கே வந்துட்டு ஒரு ஐயா ஒரு அம்மா ஒன்று வந்து இருக்காங்க. அங்கே கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேம்பு வந்து பிரண்டு போடு, பெரிய வேம்பு, இது இந்த விட போன பெரிய வேம்பு. இப்போ அந்த வேம்பு பிறண்டும் போது இந்த வேம்பு வந்து சின்ன பிரச்சனை படுக்கைகளோட வந்துட்டு சரியான மாதிரிக்கு பயமாக இருக்குது. அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம் வந்துட்டு. அப்போ மழை காரணங்களால் வந்துட்டு இப்படியே வந்துட்டு போக போகிறோம். இந்த பாருங்க அப்படியே மாதிரி வந்துட்டு இந்த ஒரு எப்படி சொல்கிறது மாதிரி துணி மாதிரி என்ன இந்த மழை வந்துட்டு வந்து இருமலாக கிடக்கு. அப்போ அவசரமாக வந்து என்ன ஒரு நபர் வந்துட்டு கால் பண்ணி விளக்குல சொன்னாங்க. அப்போ விளக்கு நீங்கள் எங்கே போக போகிறேன்னு எங்கே வரப்போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அது சர்ப்ரைஸாக வந்து இருக்கட்டும். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மா வந்து கடைக்கு போயிட்டு அப்போ அம்மா தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு திடீர் சர்ப்ரைஸ் ஆக போகிறோம். அப்போ ஒரு இடத்துக்கு வந்துட்டு போக போகிறோம் வந்துட்டு. ஓகே, அப்போ அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இருப்பாங்க. அதை வகையில் நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும். அடுத்து இன்னொன்று வந்துட்டு பார்த்துருப்பீங்க, முன்னாடி நான் ஜான்சன் ஒரு வீடியோ போட்டோன்னு இப்படி போலீஸ் பிரச்சனை வந்து இந்த மாதிரி சொல்லிடலாம். அப்போ அந்த பிரச்சனை வந்து ஓகே இருக்குது. நாங்கள் நேற்று தினம் வந்துட்டு ஜான்சன் கிட்ட போயிருந்தாங்க. ஜான்சன் கிட்ட போய் அங்கே ஜான்சன் அங்கே இல்லை, அவங்க தங்கச்சி மட்டும்தானே. அப்போ அம்மாக்கள் போய் இந்த காய்ச்சி போட்டு வந்தாங்க. அந்த வீடியோ தொண்டு நான் வந்து உங்களுக்கு நான் ஆட் பண்ணிடுறேன். அடிய வேற
போடாது.
இந்த ராசா எங்கே போனாலும் கடிதான்.
இந்த ஞாபகம் தாண்டா எனக்கு.
நாங்கள் இங்கே திரும்பிடுறேன் மோதம் சாப்பிட்றீங்க. ஆமாம், எத்தனை நம்ம கேட்க உண்மையை சொல்லுமா?
அதே உண்மைதான்.
16 கிடக்கு.
என்னடா அப்படியே
சரி, இல்லைண்டு நாங்கள் சாப்பிட்றத நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஆனா சோகமா இருக்கு.
ம் ம் பார்க்க தெரியல பேக்குகளோட.
சோமா இருந்தால் சாப்பிடவே கூட கொஞ்சம் 60 மோதம் கைக்குள்ளே.
அப்படி இல்லை, சாப்பிடவே நாங்கள் போக மாட்டேன்னா நான் போன ஜான்சன் அவளை அம்மா கூட்டிகிட்டு போட்டா நான் போலீஸ் ஸ்டேஷனுக்காக வருவாங்களாம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு கோவமா இருப்பாங்க. சரி, சாப்பிட்டு தான் போனேன்.
ம்.
ம் ம்
ஆக
நாங்கள் இங்கே வீடியோ காணி நீ வேண்டான்னு சொல்லலாம். சாப்பிடு, சரி நீ சாப்பிடு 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 சாப்பிடு.
ஒன்று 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 நான் இப்படி பரவாயில்ல சரி.
அது யாருறாப்பா?
நாங்கெல்லாம் கோயிலில் பூசைக்காரன் மோதிரம் சாப்பிட்டோம்.
நாங்களும் அப்படி தான் இது நல்ல மோதம் நாங்களோட பக்கத்து கடையில் விற்கிது. அப்போ வேண்டி கொடுத்தாங்க. இல்லை வந்து அதில் மோதம் மோதம்னு கழிக்கிற நிற்பாங்க. அப்படின்னு இல்லை. நாங்கள் என்ன தெரியும், நாங்கள் சுவாம வந்து அவங்களோட அம்மா நின்றால் எப்படியும் 11 மணியாக விழும்பேன். ஆனால் 11 மணிக்கு ஒரு பொம்பளை பிள்ளை எழும்போது சில பேர் யோசிப்பாங்க. அப்படின்னு இல்லை. அது கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் இந்த சூழ்நிலை வந்து நைட்டில் நித்திர விடுற குறைவு இயலாதபடியால் கொஞ்சம் ஏழி எழும்புறது. அப்போ அவங்களோட அம்மா வந்து இன்றைய தினம் இல்லை.
சஜோ அல அச்சோ கடவுளே தாங்கல.
நம்ம அம்மா அப்பா ஜான்சன் மூணு பேரும் இல்லை. அப்போ அதால் தண்ணி தானே இருக்குது நாங்கள். அப்போ சரியன்னு போட்டு மேலே எங்களுக்கு வந்து ஏழாது வீட்டில் எல்லாரும் ஜாஸ்தி ஜீவா சின்னவனாக்கெல்லாம் நிற்கணும். அப்போ அனுவிட்டு தான் நாக்களை விட்டு வந்தேன் நான். அப்போ நாங்கள் தனியே தானே. அப்போ என்ன தெரியும் நாங்கள் சாப்பிட்ருக்காதுன்னு. அப்போ உடனடியாக அப்படியே காலத்தால் அலை குளிச்சாதான் தாமதம். எங்களோட வீட்டு கடையில் நல்ல மோதம் விற்குது. அப்போ வரும்போது நாங்கைக்கு மோதகம் லட்டு
எங்க லட்டு?
இங்கே இருக்காது எனக்கு நாங்கள் எல்லாம் வேண்டிக்கு வந்து இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். அம்மா போனது போவ என்ன
அதுக்கு ஆஃப் ஆயிடுச்சு. திரும்ப ஆஃப் ஆயிடுச்சு.
பிரச்சனை இல்லை, அம்மா நல்ல மாதிரி வருவாங்களே. அப்போ நாங்கள் இப்போ தான் வந்து நாங்கள் வந்து பசிக்குது எனக்கும்.
உண்மையாக பசிக்குதோ?
ஒரு கிலோ கத்த குடும்பம் மாம்பழம் 5 ரூபா. நாங்கள் வாங்கினோம். நாங்கள் வாங்கின மாம்பழம் மாதுளம்பழம்
அண்ணா பார்க்க வந்தீங்களா? வருத்தம் பார்க்க வந்தீங்களா?
அப்படி இல்லை. நான் வந்து நிறைய நாள் தானே நான் வரணுமென்னாட்டு இருந்தேன். ஆனாலும் இந்த மலைக்குள்ளே சரியான குளிர். எனக்கு ரோட்டால் வர நாங்கள் கை காலை நடுங்குது. அவ்வளோ சரியான குளிர். ஆத்திக்கு நல்லா ஸ்வீட்டெல்லாம் போட்டு கொண்டு வந்தபடியால் சேஃப்டியாக வந்து சேர்ந்துட்டேன். மழையும் விட்டு தந்துட்டேன் நான்.
Thank you. சாப்பிட்டு காட்டேன் பாபு.
வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். மிச்சத்தை அம்மாக்கள் வர விட்டு தொடருவோம். என்ன மாதிரி என்ன பிரச்சனை?
ம்.
எனக்கு உண்மையிலே ஜான்சன் பிரச்சனை வந்து எனக்கு ஒன்றுமே தெரியலை என்னண்டு.
உண்மையில வயசு
ஆனாலும் என்ன சொல்ல, திடீரென்று ஒரு இது இருந்து கேட்டப்போ ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. அது வீடியோ பார்த்தா சரியான கவலையாக போயிட்டு அந்த டைம் அதோட முடிய ஜான்சன் மெசேஜ்லாம் நான் கண் முழிச்சது. போட்டு வேணாக்கா பாய் என்று கிடந்துட்டு அப்போ எனக்கு கவலையாக போயிட்டுது. திரும்ப கோல் எடுக்க கோல் ஆன்சர் இல்லை. அப்போ சரி என்று உடனடியாக வழுக்கிட்டு கொண்டு வந்துட்டோம். நல்லதே நடக்கும். அப்போ என்னன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அதில் முடிவு என்னென்னு பார்த்து கொண்டு நாங்கள் போவோம். என்ன ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நான் நார்மலாக வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த வேப்ப மரம்லாம் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மழை பெஞ்சு காரணத்தால் வந்து ஐயோ கடவுளே.
இந்த பாருங்க மக்களே, இந்த ஓப்பர் இந்த மாதிரி லேசில் விழாத மாதிரி தான் கிடக்கு. என்ன பாருங்க, இப்போ அந்த மரம் வந்துட்டு விழுந்தது. காற்று வந்து பாருங்க, சரியான காற்று, சரியான காற்று, சரியான காற்று, ஒரு அமுக்கம் மாதிரி இந்த காற்று. நீங்கள் தென்னம்பிள்ளையில் பாருங்க இப்படி காற்று அடிக்குது. இந்த எல்லாம் பிரட்டி எல்லாம் விழுத்துற மாதிரி தான் காற்று அடிச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்துட்டு எப்படி சொல்ற, கால அமுக்கம். இப்படி வந்து நனைஞ்சோன்னு வாரான்னு சொல்லிப்பாங்க. அது வருதா?
வணக்கம் அக்கா.
ஓ மழை காணுமே.
மழைக்கு நான் கடையை போட்டு வரேன், வீட்டுக்கு இருந்தோன்னா மழை காணுமோ?
ம் ம் குளிரோ?
ஆமா.
இல்லை பிறக்குது அது.
ம் ம்
அதுக்கு கடையில் நிற்க பயமாக கிடக்கு.
ஓடி
என்ன தெரியுமோ, கணம் கூடாது.
ஆ ம்
மழை என்ன மொக்கும் மழை காற்று காற்று
ம் ம் அப்படி ஸ்டார்ட் பண்ணியே தன்னு
நடுங்க நடுங்க கால் வச்சுட்டு நமக்கு ஸ்டார்ட். இப்போ
எட்டாவது அம்மாக்கு
நான் பெற்றைவா அம்மா பாவன்
உண்மை நினைச்சு ஆத்தே மோடி சேருக்கு ஒரு ரெயின் கோட் ஒன்று வாங்கி போட்டுக்கலாம்.
திடீர்னு
மோடி சேருக்கு ரெயின் கோட் போட்டுக்கலாம் நினைஞ்சு போட்டு.
திடீர்ங்கா.
ஸ்டக் ஆயிட்டா பூ ஸ்டக். வெள்ளிக்கிழமை கேட்டதை மறந்து போயிட்டு.
ஆமா போலீஸ்
ம் ம்
எங்க போறீங்க?
நான் இடத்துக்கு அளவில் போகிறேன்.
சரியான ஒரு கவலைக்குரிய கட்டம் அது.
அதான் அதான் நான் தான் சொல்லி காய்க்கிறேன்.
இல்லை என்னண்டா, நிறைய கஷ்டப்படுறதுலாம் உண்மையில நாங்களாம் சர்வசரி இல்லை, நாங்கள் அப்படித்தான்.
ம்
என்ன செய்யறேன்னு என்னை கண்டாயிரம் 2-3 பேர் மறிக்குதுலடா.
சி
ஓ நீங்கள் வீடியோ செய்கிற நீங்களான ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க. ஆனால் உண்மையில அந்த முந்தைய மழைக்கு வந்து நிறைய யூடியூபர் மாதிரி வந்து அந்த சாமான்கள் கொடுத்து எல்லாம் வென்றதானே என்ன. இப்போ அப்படி எல்லாம் இல்லை.
ம்
அப்போ நிறைய கஷ்டப்படுறதெல்லாம் சாமான் அரிசி சாமான்லாம் கேக்குகள் கண்டுட மறைச்சு. நான் சொன்னேன் அப்படி எதுவுமே நாங்கள் இப்போ செய்கிற இல்லை பாப்போம், யாரும் தந்தால் கண்டிப்பாக கொண்டு வந்து தருவோம் மாட்டேன்னு. அப்படி அது எங்கே பயணம்?
இடத்துக்கு பயணம் உண்டு.
எங்கோ? ஆ கவனம் ஜாமா
ம் அப்போ என்ன சாமான் வாங்கி எனக்கு என்ன சமையல்?
யாரும் இல்லாட்டா அப்புறம் என்ன சாமி கடவுளை சொல்லிக்கலாமே. அந்த மலைக்கு நான் போயிருக்க மாட்டேனே.
நானே சாப்பிட போகிறேன் எல்லாத்தையும்.
அப்படி சொல்லக்கூடாது. முழுவாசி முக்காவாசி சமையல் உனக்கு தான்.
ம் ம்
அதை கணங்க சங்கிலி என்று மழை டைம்ல வந்து
இல்லை பயந்து விடுங்க காட்டு.
மழைக்கு சங்கிலி எல்லாம் தேவையில்லை அது சரியா?
ம் ம் அப்போ நான் ஜோர்னே என்ன கடையில் மாலையோ?
அங்க காத்து இது வெக்க
ம் ம்
சரியா?
குளிர். ஆனால் உண்மையில இங்கே விழுன்றத விட கூடுதல் அந்த மட்டக்களப்பு பங்கால நிறைய பாதிப்பேன் வெள்ளங்களால்.
அதான் அதான். ஏன் அந்த காரோட அந்த பிள்ளைகள் பாலத்தில்.
ஓ கடவுளை, அதை பார்த்ததும் கவலையாக கிடந்தது. நான்
ம். ஆனால் இந்த முறை இப்படி மலையாள சரியான பாதிப்பாக கிடக்கு போல என்ன நல்லா இருக்கும்.
காற்று ஏதோ சோப்பு காத்தான்.
ஐயோ
இனி அடிக்காது, இனி அடிக்காது.
இனி அடிக்காத யார் சொன்னது?
ஏ ஐயோ கொழுவாட்டி அடிக்கும் தானே.
அங்கே திரும்ப வந்துட்டு திரும்ப போக தானே காத்தடிச்சா. ம் ம்.
அது இல்லைன்னா அப்புறம் என்ன எங்களை சமையல் ஏன்னா மூட் மாறிட்டப்ப.
அப்போ என்ன சமைக்க இருந்து என்ன சொல்லணும்ல, மழை நேரத்தில் எல்லாரும் ஆசைப்படுவாங்க என்ன சமைக்கணும் என்ன சமையல்.
மழை நேரத்தில் நான் வந்து இந்த வெள்ளிக்கிழமை தானே, இப்போ நிறைய பொரிச்செல்லாம் காய்ச்சி கொண்டு நிற்க இயலாது. அப்போ நான் யோசிச்சு நான் லைட்டாக ஒரு சாம்பாரும் வச்சு அப்பளம்லாம் பொரிச்சு வாழைக்காயம் பொரிச்சு விடுங்கன்னா நினச்சி கொண்டு வந்தேன் நான் சாமான் பயந்து.
ம்.
அப்பாவுக்கு பிஸ்கெட் பண்ணி கொஞ்சம் ஒனியன் பிளேண்டியோட கொடுக்க.
காய்ச்சல் அந்த மாதிரி காய்ச்சல் ஆத்தி நித்திர குரங்கு குட்டி கிடக்கு.
அப்பா
ம். அப்ப என்ன சமையல்?
அனுவிட்ட போக மாட்டேன் பார்த்தேன். அனுவிட்ட போயில அப்புறம் நேரம் சொல்லல, ஊரில் வருத்தம் வந்துடும். இப்போ தான் காய்ச்சல் அழிவினாங்க.
ம் ம்.
ஐயா
என்ன செய்யறது இப்போ? கடல் நிலைமையெல்லாம் வந்துட்டு அடிக்கல் வந்து கடும் அடியலாக கிடக்கு. அலையில அடிக்கல்ல வந்து
ஓ கடலை காணையில் சிதஞ்சு வருது. அது மூக்கத்து கடல் இருந்தது அப்படியே வளைஞ்சு கொண்டு வந்துட்டு அந்த சேப்பில்லாங்கட கடலை பார்க்க.
கடல் இங்கே கிராம கூட பெரிய சைடு நிற்கிது. அதான் ஏன் தென்னம்புள்ள எத்தனை பிரண்டு போய் விழுந்துருக்கு.
அதில் பார்க்க ஆசையாக இருக்கு போய் கடலை.
என்னது கடலில் போய் ஆசையாக கிட நல்ல ஒரு சுழிக்காத்தொன்று வந்தால் தெரியும்.
அதான் இப்போ இருக்கிற ஒரு அடியில் போயிட்டோம்.
ம் ம். அந்த முன்னுக்கு இருந்துச்சு கடலுக்கு இந்த தென்னை எல்லாமே இருந்துச்சு, தென்னை எல்லாம் விழுந்துட்டு அப்படி பிரண்டு.
ஆ ஆ விழுந்தானே 20 வருஷம் வேப்ப மரமே விழுந்துட்டான் பேரோட.
அதுக்கு எத்தனை போட்டு அப்படியே போட்டு இன்ஜினோட
போட் போட் இது வரைக்கும் 39 பேர் உயிரிழந்த எண்ணிக்கையா மழையால்.
இந்த அந்த மழையால்.
இவ்வளோ கவலையாக இருக்குது என்ன கடவுளே.
ஏய் அந்த எனக்கு உண்மையாக அந்த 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 சாவு நினைக்கு தான் சரியான ஒரு கவலை மாதிரி தெரியுமோ?
என்னது
அந்த காப்பு என்ன காரோட போனினம் அப்படி போய்க்கொண்டே இருக்கணும். அந்த ஒரு 3 உசுறு தானே.
கடவுளே உண்மைதான். அதான்
அதை சுற்றி எத்தனை பேர் நிற்கணும், அதில் நீச்சல் தெரியாம மட்டும் தான்.
அவ்வளோ ஆக்களை நிற்கல, அவ்வளோ அங்கலப்பட்டுருவாங்க. அதை எப்படியாச்சும் காப்பாற்றுவாங்களேன்னு தான் நினைச்சிருப்பேன் நான்.
ம் ம்.
அதில் ஒரு 3 வயசு குழந்தை உண்டு அதுக்குள்ள கடவுளே பரிதாபமான தான் சொல்கிறது. மழை காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வெளி பயணங்களை தடை செய்யணும். ரெண்டாவது 6 மணி இப்படி வெளியால் வெளுக்கிடக்கூடாது. ஏன்னா கரண்ட் வயர் நான் அதைத்தான் சரி மெயினாக நோக்கி கொண்டு வந்தது.
ம்.
ரோட்டில் கரண்ட் வயர் அறுந்து விழுந்தா தெரியாத தண்ணிக்குள்ள பயத்தெல்லாம் வந்தேன் நான்.
அதான் சரி, அப்போ சந்தோஷம்.
சரி சந்தோஷ்.
அப்போ நேற்று யான் சாப்பிட்டு நாங்கள் போட்டிருந்தாங்கல்ல.
ஓ சொல்ல மறந்துட்டேனே.
ம்.
நான் உண்மையில நேற்று தினம் வந்து எல்லாருக்கும் தெரியும் ஜான்சன் அந்த வீடியோ வந்து போட்டிருந்தது. அப்போ அதால் எனக்கு வந்து ஒரு டென்ஷனாக போட்டுருப்பான் ஜான்சனை பார்த்தது.
சரி, காலையிலேயே நாங்கள் வந்து 9 மணிக்கெல்லாம் போயிட்டோம்னு அங்கே ஜான்சன் விட்ட போயிட்டு அப்புறம் ஜான்சன் 4 மணி கோர்ஸ் முடிகிற டைம் தான்.
ம்
அதாவது தங்கச்சி ஜான்சன் தங்கச்சி வந்து கால் பண்ணி கேட்க பிரச்சனை இல்லை, ஜான்சனை விட்டாச்சாமன்னு சொன்னதான் தாமதம். நேரடியாக சந்திச்சு கூட என்ன ஏதாண்டு கேட்கல ஓடி வந்துட்டேன். மேலண்டா மழை டைம், அப்புறம் லேட் ஆகினா வரையில அது மழை பெய்து கொண்டு இருந்தால் அப்போ அந்த அவசரத்தில் நாங்கள் கெதியண்டு ஓடி வந்துட்டோம்.
ம்
என்ன பிரச்சனை இல்லை ஜான்சன், ஒரு பிரச்சனை இல்லை வந்துட்டு இப்படி தானே.
அதான் அதான்.
என்ன தவறில் சில பிரச்சனைகள் வர்றது வழமை தானே.
ம்
ம்
சரி, சந்தோஷம் உண்மையில வந்து எப்படி சொல்கிற, நார்மலாக வந்து எங்களால் இன்றைய வாழ்க்கை நிலைமை வந்து இப்படி தான் போகுது என்ன.
எப்படியும் அந்த மழை டைமில் மறியலண்டு போடாத பெரிய ஒரு விஷயம் தானே.
அதான்.
இருக்குடா. ஓடுவோம் இது உள்ளுக்கு நாங்கள் ஓடுவோம் உள்ளுக்கு.
சரி, ஓடின்னு சொல்லு கடவுளே.
இந்த ஏசப்பா
அது மின்சார நம்பரும் தெரியல.
மின்சார நம்பர் தெரியா எனக்கு? அந்த இதில் போய் பார்க்குறேன். ஆண்டவரை பற்றி இதான் அந்த கரண்ட் கம்பி மாத்தாட்டி இப்படி தான் பயம் தெரியுமா? உம்மா மீதாலாம் வந்துட போகிறா இப்போ.
இப்போ ஓடி சொல்லு, ஓடி சொல்லு.
ஓ கடவுளே, ஏசப்பா.
பாய் பார்த்தால் வருது யாரோ.
ஓ கரண்ட் கம்பி அறந்து விழுந்தா கேட்க நடட்டேன்.
அதுதான்.
இருக்கிறது
ஓடு ஓடு.
பயத்தை பற்றி அகல பயத்தை பற்றி இப்போ உமா இந்த கூட போய் கடவுளை இது எங்களோட இந்த லைன் ஃபுல்லாக போய் இந்த லைன் மட்டும்தான் மாத்தாம இருக்கு.
அம்மா கூடி சொல்லு. அது எப்படி அடிச்சாரு பார்த்தீங்க புகை.
கடவுளே,
அது எங்க இதெல்லாம் கூட அடிச்சு.
நான் விட்டு
அம்மா இப்ப வாரா.
அவ இதில் வாரண்டு வாங்களம்மா. கடவுளே, அந்த ரோட்டை கொண்டு வேற என்ன வச்சு விட இல்லையா?
ஆனால் எப்படி நின்று கடவுள் மாதிரி என்ன
என்ன பூச்சி எரிஞ்சு வந்து வருது.
ஒரு கடுமை ஆபத்து உங்களுக்கு தான்.
கம்பி கம்பி முட்டுப்பட்டிருக்கு போல காத்துல. வீட்டுக்கு வெளியால விழுக்கிற கூட
ஆபத்து. நான் கேமரா ஆன் பண்ணுற போல எப்படி எரிஞ்சேன். எனக்கு ஞாபகம் வரவே இல்லை இந்த கேமரா ஞாபகம். எனக்கு எங்கே ஓடுறேன்னா ஞாபகம் வந்து.
ஊருக்கு விழுக்குது மாமா. பையன் தெரியுமா வெளியால எல்லாம் போவாங்கடா.
ம் ம்
ஐயோ பின்ன காட்டு சூறாவளி வர போது போலாங்களே.
ஓ புஷல் புஷலா புயல் புயல்.
சும்மா சூறாவளி வர போது போலாங்களே. என்னடா இங்கே அந்த லைன் மாத்தணும் யார்கிட்ட சொல்லி மரங்கள் இல்லாட்டி கம்பி ஏறாத பயமாகுது காத்துக்கு.
ம் ம் இந்த காத்துக்கு இது முட்டிக்கொண்டே இருக்கு தெரியுமோ?
முட்டு முட்டு இந்த மேலே முன்னுக்கு பேர் முட்டு வான்ட்டு போனா எல்லாம் தொஞ்சிட்டு இல்லடா கரண்ட் வயரெல்லாம் யார் வார பொம்மை வேற போற பயமாக்குறாங்க.
ம் ம்
எல்லாம் போய்
இந்த அந்த வயர் வந்து அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லா வயரும் வந்து.
அப்படி போய் கரண்ட் இல்லை நிற்கிறது அது.
ம் ம் விளக்கம் போல தெரியுமா?
அதுதான்
கடவுளை நான் பயந்துட்டு பெரிய தெரியுமா? ஒன்றுமே செய்யலாதானே ஆண்டி. எங்கே ஓடுவேன் கரண்ட்டுக்கு?
அதுதான்.
காற்று பாருங்க, காற்று புயல் தானா?
அது வேலை அது வந்து
வந்து மன்னார் பாதையுமே வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அதாவது முருங்கன் பாதையும் வந்து க்ளோஸ் ஆகிட்டு யாருமே வந்து நம்பி வராதீங்க இதால் போகலாம்னு சொல்லி இதால் வந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து ஃபெயிலியராக இருக்கும். இது வந்து நிறைய பேர் எங்களுக்குமே சொன்னவங்க. ஆனால் வந்து வீடியோ செஞ்சுட்டு வந்ததால் இதை வந்து உங்களுக்கு வந்து ஃபெயிலியராக இருக்கும். இது வந்து நிறைய பேர் எங்களுக்குமே சொன்னவங்க. ஆனால் வந்து வீடியோ செஞ்சுட்டு வந்ததால் இதை வந்து மக்களுக்கு எடுத்து காட்டினா நீங்களும் வந்து பயன்பெறுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நாங்கள் வந்து காட்டியிருக்கோம். இப்போ வந்து நாங்கள் வந்து வேறு வழியே இல்லை. நாங்கள் வந்து இப்போ வீடு திரும்ப வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், திரும்ப போகிறோம். ஓகே, நாங்கள் வந்து இப்போ கண்டினியூ பண்ணுறோம்.